அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நடைபெற்ற பெற்றோர் அறிமுக கூட்டத்திற்கு, அதாவது எஸ்எம்சி அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்ட பெற்றோர்களின் வருகையை டிஎன்எஸ்இடி பேரண்ட் ஆப்பில் வந்து எவ்வாறு பதிவு செய்வது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய சர்ச் பாக்ஸில் டிஎன்எஸ்இடி பேரண்ட் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஎன்எஸ்இடி பேரண்ட்ஸ்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது. திரும்ப அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து அன்இன்ஸ்டால் அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகிருக்கு. நீங்கள் அப்டேட் பண்ண முன்னாடி தான் நீங்கள் என்னென்னா அட்டண்டன்ஸ் வந்து பதிவு செய்ய முடியும். நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணிவிட்டு அதனால் எனக்கு ஓப்பன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. நீங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இப்போ நான் ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்துறேன். ஓப்பன் பண்ணோன்னே உங்களுக்கு யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல ஒவ்வொரு பள்ளியின் தலைமை ஆசிரியரும் தங்களுக்கான மொபைல் நம்பரை யூசர் நேம்லையும், பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல capital S M C at mobile நம்பரில் லாஸ்ட் ஃபோர் டிஜிட் கொடுத்துட்டு உள்நுழை அப்படிங்கிறத கொடுங்க. இப்போ நான் வந்து லாக்இன் பண்ணுறேன். லாக்இன் பண்ணோன்னே உங்கள் ஸ்கூலுக்கான பேஜ் ஓப்பன் ஆகிருக்கு. இதில் வந்து மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பெற்றோர் சந்திப்பு பதிவுன்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் ஓப்பன் ஆகிருக்கு. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே அதில் number of parents male, number of parents female, total number of parents அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்திருக்கு. இதில் வந்து ஆண் பெண் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்களோ அதை வந்து டைப் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து மேல் அப்படிங்கிற இடத்துல வந்து பேரண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து இன்க்ளூ என்ட்ரி பண்ணணும். டீச்சருடைய வ வருகையை சேர்த்தக்கூடாது. அதே போல் வார்டு மெம்பர் இல்லை வேறு யாராவது வந்திருந்தாங்களும் அவங்கள வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ பேரண்ட்ஸ் எத்தனை பேர் வந்தாங்களோ அதில் ஆண் எத்தனை பேரோ அதை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து கொடுக்குறேன். அதே போல் பெண் எத்தனை பேரோ அதை வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு சேவ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இப்போ நான் சேவ் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஸோ சேவ் பண்ணோன்னே இன்ஸ்டால்டு சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. ஸோ இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் பள்ளியிலுடைய அந்த எஸ்எம்சி அறிமுக கூட்டத்திற்கு வருகை புரிந்த பெற்றோர்களின் எண்ணிக்கையை டிஎன்எஸ்இடி பேரண்ட் ஆப்பில் பதிவு செய்ய கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.